வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இரவு பதினொன்று இருபத்தி எட்டு வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய திதி காலை எட்டு பதினேழு வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய திதி காலை பத்து நாற்பத்தி ஏழு வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் விருச்சக ராசி. விருச்சக ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்ப்புகள், பிரச்சனைகள் உண்டாகும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். கடகராசி அன்பர்களுக்கு மன உளைச்சல்கள், துன்பங்கள் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பேர், புகழ், செல்வாக்கு உயரும். கன்னிராசி அன்பர்கள் ஊக்கத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நல்ல நாள். மகர ராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு அசதி, மன உளைச்சல்கள் உண்டாகும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.